So welcome back to Vinoshan vlogs. So இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா, எங்கே இருக்கோம்?
பாதியா இருக்கேன்.
இந்தாங்க நீங்களே பிடிங்க.
புடி அழகா புடி, அழகா பிடிச்சிப்பா. இப்போ நாங்கள் எங்க இருக்கிறோம்? கவாலமலைக்கு அருகில வந்திருக்கிறோம்.
கபாலமலையில் ஒரு கபானா வந்து கபாலமலையில் ஒரு கபானா இருக்கதான் எங்களுக்கு ஒரு செய்தி வந்தனால அதை பார்வையிடுறதுக்காக வந்தோம்.
கபாலமலை இல்ல, அது கவாலமலை. கவாலமலை.
வார வரல ஒரு பெரியவரை கண்டு கேட்டோம், அண்ணா இங்கே கபாலமலை இங்கே இருக்கு, அங்கே கபானா இருக்கா அப்படின்னு. இருந்துச்சு தம்பி, ஆனால் இப்போ இல்லை அப்படின்னு சொன்னனால நாங்கள் திரும்பி வீட்டுக்கு போகிறோம்.
நொறுக்கி உடச்சி போட்டாங்க. வேணா விறகு இருக்கு எடுத்துட்டு போங்க. நான் விறகு கட்டிட்டு போறதுக்கு வழி இல்லை.
அதனால அவங்க ஆல்ரெடி விரையெல்லாம் கட்டியிருப்பாங்க, அந்த இடமே தரமட்டமாக இருக்கும்.
மலையில ஊறி இருச்சான் அதெல்லாம்.
அதனால பார்த்து வேலை இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து அந்த ஒரு கவானா கபானா உலாக நாங்கள் கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணுறோங்கிறதுக்காக ஒரு விலாக் இது.
மீண்டும் போறோம். ஆமா, அதுல முக்கியமா என்னன்னா, மிஸ்டர் ரவி அந்த ஆண்டிக்கு நம்பர் கொடுங்க, நான் அன்லா அன்லாக் பண்ணுங்க, அன்பிளாக் பண்ணுங்க.
அன்பிளாக் பண்ணுங்க.
ஆமா, அந்த ஆண்டி வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வந்து நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஆண்டி யாருன்னு தெரியும், அந்த ரவி யாருன்னு தெரியும்.
யார் அந்த ரவி? யார் அந்த ஆண்டி?
அந்த ஆண்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஹ் அவங்களுக்காக பதினோரு வருஷம் வாழ்ந்துச்சு, பிள்ளைகளுக்காகவும் மருமகளுக்காகவும் பதினோரு வருஷம் வாழ்ந்துட்டாங்களாம். இனி அவங்களுக்காக வாழ போறாங்களாம். உங்களை நல்லா பார்த்துக்குவாராம், பார்த்துக்குவாங்களாம், நல்லா சமைப்பாங்களாம், ஆஹ் வயிறு நிறைய நல்லா சாப்பாடு போடுறேன்னுக்குறாங்க. அந்த ஆண்டி சொன்னபடி நீங்க அன்பிளாக் பண்ணி அந்த ஆண்டி இல்ல அந்த ஆண்டி உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறேன் எங்களுக்கு.
யாரு ப்ரோ இது?
மிஸ்டர் ரவி, யார் அந்த ரவி
யார் அந்த ரவி? அப்ப யார் அந்த ரவி?
இருக்கிறாரு. நீங்க எல்லாரும் அந்த மிஸ்டர் ரவியை தேடி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் இந்த ரவி யாருன்னு. அந்த ரவி சி அந்த ரவி யாருன்னு.
அந்த ரவி ரவின்னா அவர் என்ன பெரிய ஜெயம் ரவியா? கொரோனா ரவின்னு சொன்ன கண்டுபிடிக்குது.
ஜெயம் ரவி இல்ல, அவரு சொல்லக்கூடாது, அப்படி ஒரு ரவி.
சொல்லக்கூடாது ரவி. துருதுப்புன்னு வந்து விளாகல ரவி அவங்களுக்கு வாழ்க்கை கொடுங்கன்னா நானே யோசிப்பேன், யார் அந்த ரவி?
அதுதான் சோசியல் மீடியாவில் அப்டேட்ல இருக்கணும்.
அப்டேட் தெரியாது.
யாருன்னு தெரியாது, அவர் தான் அந்த ரவி.
தேடுறேண்ணா தேடு.
இந்த ஆக இப்போ அடுத்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, என்ன சொல்ல வரோம், சும்மா ஒரு விலாக் எடுக்கணும்னு இருக்கிறோம். இப்போ இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா, இந்த கபாலமலை அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து ஹட்டனில இருந்து தலவக்கலை நோக்கி, சி, ரெண்டு பக்கம் ஒண்ணுதான், போற தலை அந்த ரோட்டு தான்.
ஆமா, அந்த ரோட்டு தான்,
அது வழியா ட்ரெயின்ல போகும்போது, ஆஹ் அப்படி போகும்போது இருக்கிற அந்த சுரம் வீரராஜா சிங்கராஜா வனம்னா சிங்கராஜா வனம், அந்த சுரங்கத்துக்கு முன்னாடியே ஒரு சர்ச் இருக்கும்.
பஸ் போடுற ரோடு இல்லை. ஆ அதுதான்
சர்ச்சுக்கு ஆப்போசிட்ல ஒரு கோவில் இருக்கும். கோவிலுக்கு மேல ஒரு ரோடு அப்படியே போகும். அந்த ரோட்ல அப்படியே போனீங்கன்னா
இல்ல கொஞ்சம் இருங்க, இவ்வளவு சொல்றீங்க, அங்கதான் ஒண்ணுமே இல்லையே.
ஒன்றும் இல்லைன்னுங்கிறதுக்கு தான் ரோட்டு.
அப்புறம் ஏதாச்சும் இருந்து நீங்க வீடு பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னா பரவாயில்ல, எதுவுமே இல்லைங்கிறது எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம்?
இல்ல, இப்ப அப்படியே போகும்போது நிறைய வீடுகள் இருக்கும். கொங்கிரீட் ரோட் தான் போட்டிருப்பாங்க. அதுலயே கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா கபால மலை, அங்க வந்து ஒரு கபானா இருந்துச்சு.
இருந்துச்சு,
அது இப்ப இல்ல. போயிட்டு பாத்தீங்கன்னா தெரியும் நாங்க சொன்னது உண்மையா பொய்யான்னு.
அடையாளம் கூட இல்லை இப்ப.
ம். இப்ப அது நம்பணும்ல மக்கள். நாங்க பொய் சொல்றோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா போயிட்டு பாருங்க.
பொய் சொல்ற, நீதான் பொய் தான் சொல்ற, அப்ப நான் ஏன் போய் பார்க்கணும்?
இதுதான் முன்ன அப்படி இல்லை, இப்பயும் அதே ஊர் தான்.
முன்ன என்ன முன்ன நானும் முன்னன்னு சொல்லுவேன், ஏதோ பெருசா சொல்லுவீங்க எதிர்பார்க்கிறேன்.
முன்ன வந்து இது வந்து ஒரு எஸ்டேட்டா இருந்துச்சு, அதே எஸ்டேட்டா தான் இருக்கு.
இப்ப என்ன இருக்கு? என்னடா அதான் நான் முன்ன எஸ்டேட்டா இருந்த முக்கியம், இப்ப அதை வந்து காணியாமரணம் மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. வண்டியோ
என் பேர் ரா. வீட்டுல எல்லாரும் என்ன அந்த இது ஒரு இது தனுஷ் படத்துல வருது இல்ல, ராவா ராயாவா கரா, என் பேர் கரா.
கரா
ஊர்ல என்ன யாராவது கரான்னு தான் கூப்பிடுவாங்க அந்த மாதிரி.
என்னெல்லாம் கராரத்தை கூப்பிடுங்க. இது இன்னொரு மாதிரி இருக்கு, எப்படி தெரியுமா? என் குழந்தை எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கு நடக்கவே இல்லை. ஏன்? ஏன்னா அது நேத்தா பிறந்துச்சு, அந்த மாதிரி இருக்கு.
ஆஹ் அதை விட இன்னொன்று இருக்கு,
என்ன
நான் தான் இளையராஜா. அதை நான் சொல்லணும் இல்லை, ஏன்னா நான் தான் இளையராஜா அந்த மாதிரி.
இல்லாட்டி எனக்கு மக்ஸ் மிக்ஸ் வராது சார், ஆனா ஒரு காலத்துல மிக்ஸ் வந்துச்சு, இப்ப வராது. அந்த மாதிரி போயிரும் சிம்பு டைலாக் மாதிரி.
ஏன்னா எனக்கு தெரியாது.
ஏன்னா எனக்கு தெரியாது, ஆனா ஒரு காலம் ஒரு நாள் எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் அப்படின்னு பாப்புல.
எதுக்கு இதெல்லாம் பேசுறோம் அப்படின்னு தெரியாது, என்ன பேசணும்னு தெரியாது, பேசுறோம்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்காது.
தெரியல.
இல்ல அது குறிப்பா ஏன் என்ன கொண்டு போறீங்களா? சரி, அதுதானே. இப்ப என்ன மேட்டர்னா, நான் முக்கியமா ஒரு கதை சொல்ல வந்தேன்.
அதுக்கு அந்த அம்மா கூப்பிட்டாங்க.
கடை இருக்கு. சரி, மேட்டருக்குள்ள வரும். இந்த
முக்கியமா ஒரு விஷயம் சொல்லும் போது கடை இருக்குன்னு சொல்லணுமா? சொல்லுங்க.
இந்த பஸ்ல போறோம்ல, பஸ்ல போகும்போது நடக்கிற ஒரு சம்பவம் ஒண்ணு இருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா,
அந்த சம்பவம் தான்.
இப்ப என்ன செய்வாங்கன்னா, இப்ப க்ரௌடா இருக்கும்.
ம்
க்ரௌடா இருக்கிற பஸ்ல புள்ளைய தூக்கிக்கிட்டு ஏறுவாங்க பஸ்க்கு. ஏறும்போது ஏறி என்ன செய்வாங்கன்னா, இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு நிப்பாங்க.
ஏன்னா சீட்டு கேட்பாங்க.
ஆஹ் சீட்டு கொடுப்பாங்க, சீட்டை கொடுத்துருவாங்க. ரொம்ப இதாக நடக்கக்கூடிய உள்ள. ஆனா அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த புள்ளைக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க, சீட்டு கொடுத்தவங்களுக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க. இறங்கும் போது அந்த புள்ளைய கீழே இறக்கி விட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு இறங்குவாங்க.
இது
ஏறும்போது மட்டும்தான் அந்த புள்ள மேல அக்கறை இதெல்லாம்.
சீட்டு வேணும்ல,
ஆஹ் சீட்டு வேணுங்கிறதுக்காக, சீட்டுக்காக தான் புள்ளைய பயன்படுத்துறாங்க.
சீட்டு கிடைச்சா நினைச்சிப்பா நீ வேணா நீ
அது இறங்கும் போது நீயா இறங்குனுங்கிறது, அதுக்கு அழுதுகிட்டு இருக்கும், அழுகாத நேசுறது, கத்தாத நிக்கிறது. ஏறும்போது அழுதா புள்ள அழுகுது, ஒருத்தன் கூட சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்னு ஒரு கதை சொல்ல வேண்டியது.
அதுல ஒரு கதை சொல்றது. இல்லாட்டி இந்த கேரளால மாதிரி தான் இடிச்சாலே வீடியோ எடுத்து போட வேண்டியது,
ஆஹ் போட்டு ஒருத்தனை கொன்னு போட வேண்டியது.
கொண்டு போட வேண்டியது. இப்ப எல்லாம் கார்ட்போர்டும் கட்டையுமா சுத்தி இருக்காங்க. என்ன பண்ண
ஆஹ் அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா,
என்ன சொல்ல, ஒண்ணும் சொல்ல வரல.
இல்ல நமக்கு ஒரு அவசரம்ங்கிறப்ப ஓகே, அவசரம் இல்லை அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு விஷயத்துல கம்ஃபர்டபுளா இல்லை அப்படிங்கும்போது நம்ம கம்ஃபர்டபுளான இடத்துக்கு அப்படி போய்க்கிறது லேஸ். அதை விட்டுட்டு நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கணுங்கிறதுக்காக இன்னொருத்தரை கம்ஃபர்டபுள் இல்லாம ஆக்கக்கூடாது. இங்க உண்மையாவே ஒரு கையில குழந்தை வச்சிருக்கிறவங்களுக்கோ வயசானவங்களுக்கோ ப்ரெக்னன்டா இருக்கிறவங்களுக்கோ முடியாம இருக்கிறவங்களுக்கோ எல்லாருக்குமே சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது மனிதாபிமானம்
அது எல்லாமே நடக்கிறது தான். மஞ்சா அடிப்படையில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
கொடுக்க கொடுக்க வேண்டியது. இதுவே வந்து லாங் ட்ராவல் பண்ற ஒருத்தன் இருப்பான். இப்போ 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 உள்ள சுச்சுவேஷன்ல ஹட்டன்ல வந்து ஒரு நாலு அஞ்சு ஹவர் லைன்ல நின்றுட்டு சீட்டு பிடிப்பாங்க.
கொழும்பு வரைக்கும்.
அப்படித்தானே பிடிப்பானுங்க.
ஆமாம், கொழும்பு பஸ் பொங்கல் டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு இல்லை, என்ன க்ரௌடா அப்படி இருந்துச்சு.
பிடிச்சி நாலும் ஆமா சீ கஷ்டப்பட்டு நிற்பான். விடிய கா காலையில இருந்து வந்து சீட்டை பிடிச்சி உட்கா நிற்பான். நின்று ஒரு மாதிரி சீட்டை பிடிச்சி உட்காந்த பிறகு ஒரு அரை ஹவர் கேப்ல போகும்போது ஒருத்தர் வந்து ஏறி அந்த சீட்டை வாங்கிட்டு கொழும்பு வரைக்கும் அவன் உட்காந்து வரும்போது இவன் எனக்கு நின்றுக்கிட்டு வரணும் அப்படின்னா இவன் நின்றதுக்கான அர்த்தம் இல்லாம போயிரும்ல.
ஆ அதுதான், அவ்வளோ நேரம் அவன் கஷ்டப்பட்டு காட்ட மாட்டாங்க.
அப்ப இவன் மேல யாரு மனிதாபிமானத்தை காட்டுறது?
கேட்டா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க.
ம் காரணம் சொல்லுவீங்க. அப்ப அவங்க பாவம் தானே அப்படின்னு. அப்ப இவன்
பாவம் தானேன்னா அப்ப அவன் பாவம்னு சொல்றவன் அவனுக்காக லைன்ல நின்று சீட்டை பிடிச்சி அவன் கொடுத்துருக்கணும்.
ஆஹ்
அவன் கொடுக்க மாட்டான். நம்ம உட்காந்துட்டு எழுப்பி விட்டு அடுத்தவனுக்காக சொல்லுவாங்க.
அடுத்தவனுக்கு கதை சொல்லுவான். அதனால இது வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்பல.
கடுமையா கண்டிக்கிறோம்.
ஆனா கண்டிப்பேன் அப்படின்னு சொல்ல விரும்பல.
கண்டிச்சு ஒண்ணும் பண்ண போறதில்ல.
என்ன சொல்ல விரும்புறோம்?
அதான் என்ன சொல்ல வரீங்க இப்ப? எதுவுமே சொல்ல விரும்பல.
இந்த ரோட்டு எங்க போகுது? எங்க போகுது தெரியல.
இது தெரியல,
அப்ப நாங்க இதுலயே திரும்பி போறோம்.
தெரியாத ரோட்ல போக கூடாது.
இப்ப ஏதோ ஒரு வகையில எங்கேயோ இருக்கிற ஒரு வன்மத்தை இங்கிட்டு கக்கு கக்குன்னு கக்கி விட்டு போயிட வேண்டியது.
இப்படியே இல்லை, எந்த இடத்துல போனாலும் எவனாச்சும் கழுவி ஊத்த வேண்டியது. அவன் பார்த்து அன்னைக்கு அவனை பத்தி பேசுனீங்க, இன்னைக்கு இவனை பத்தி பேசுனீங்கன்னு அவன் கேட்க வேண்டியது.
அப்படிலாம் இல்ல மக்களே.
உண்மைகள் சில நேரம் கசக்கத்தான் செய்யும்.
ஆஹ் கசக்கதான் ட்ரிபிள் டி பாருங்க, நல்லா இருக்கும்.
என்ன பண்ண, என்ன பினிஷிங் டச்சா?
சீரியஸா நல்லா இருக்கும். நல்ல ஒரு ரைட்டிங். சில சில பல குறைபாடுகள் இருக்கும் அப்படின்னு பெரிய மயிர் மாதிரி பேசுறாங்க. ஆனா நல்லா இருக்கு அந்த படம். வந்து பொங்கலுக்கு வந்த மூணு படத்துலயும் மூணு இல்ல நாலு.
மூணு தான்
அடுத்து வரும் திரௌபதி டூ வரும்டா, அது வரும்டா.
எல்லா படத்துக்கும் ஃபிளாப் குச்சி எல்லா படத்துக்கும் ஹிட்டு கொடுக்குமா?
ஆமா, யானை மட்டும் ஒரு நிக்கும் கார்ட்போர்ட்ல செஞ்ச மாதிரி. படம் ரிலீஸ் ஆகணுக்கு அப்படி வதந்தியை கலப்பாதீங்க. நல்ல படம் மோகன் அப்படின்னு நான் சொல்லலை.
விஎஃப்எக்ஸ் நல்லா இல்லைங்கிறீங்களா? அப்ப
விஎஃப்எக்ஸை வந்து நீங்க தப்பா பேசாதீங்க.
அப்ப கதையும் நல்லா இல்லைங்கிறீங்களா?
அதுல யானை கார்ட்போர்டு மாதிரி நிக்குதுங்கிறதுக்காக விஎஃப்எக்ஸ் நல்லா இல்லைங்கிறது நீங்க சொல்ல முடியாது. நட்டிக்கு வந்து தாடி ஓட்டுனது தனியா தெரியுதுங்கிறதுக்காக மேக்கப் நல்லா இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. சரியா? அதுல வந்து ஆஹ் நாலு பேர்த்த வெட்டும் போது ரத்தம் தெரிக்கிறப்போ வந்து இது என்னது யூடியூப்ல க்ரீன் இதில் உள்ள டவுன்லோட் பண்ணி அதில் உள்ள பிஎன்ஜியை போட்டு விஎஃப்எக்ஸ் பண்ண மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறது அது தப்பு.
அப்ப நாலு பேர்த்த வெட்டினாரு அது. அந்த நெருப்பு
சரியா? நெருப்பு அந்த க கல் இது வீசுறது உண்மை. மற்றது நெருப்பு எரியிறது ஏதோ லைட் அப்படி எரிஞ்சிட்டு நிற்கிதே அப்படின்னு போகிறது நீங்கள் அப்படி நினைக்கிறதும் தப்பு. சரியா?
இப்போ டெய்லர் மட்டமா இருக்குங்கிறீங்க.
அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. ஒரு ட்ரெய்லரை பார்க்கும்போது என்னடா ரெண்டரை நிமிஷம் ரெண்டு ஹவர் மாதிரி போகுதே அப்படிங்கிற மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக அது சரியில்லைன்னு நீங்க சொல்றது தப்பு.
டெய்லர் அப்படித்தானே இருக்கு, அப்படிதான் இருக்குங்கிற மாதிரி சொல்றீங்க. இப்ப
அப்ப இப்ப என்னன்னா அந்த படம் நல்லா இல்லைன்னு யாருமே சொல்லக்கூடாது. நாங்க சொல்லலை.
அவங்களே சொல்லிடுவாங்களோ?
ம். அந்த படம் வந்து முப்பத்தொரு நாள் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க.
முப்பத்தோரு நாள் படம் ஷூட் பண்ணிருக்காங்களா?
எஸ், முப்பத்தொரு நாள், ஒரு மாசம் ஷூட் பண்ணியிருக்காங்க.
ஒரு மாசமா?
ஒரு மாசம் கண்டினியூவா ஒரு, அதுவும் அப்படி செட்டு போட்டுலாம் ஒரு படத்தை பண்றது அப்படிங்கிறது ஈஸி கிடையாது.
ஆ ஏய் இல்ல புரியல, திருப்பி சொல்லுங்க.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அப்ப செட்டு போட்டு தான் பண்ணாங்க.
செட்டு போட்டு தான், அப்படி செட்டு போட்டு ஈஸி இல்லைங்கிறீங்க.
ஆ, ஆமாம், ஈஸி இல்லை தானே.
அது செட்டு போ செட் வேணாம் விடுங்க, என் உண்மைக்கு தக்க வச்சுறாங்க.
ம். இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை பண்ணிட்டு அந்த படத்தை தியேட்டருக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஈஸி கிடையாது. அறுபது நாளைக்கு முன்னுக்கே சென்சாருக்கு கொண்டு போகணும் அப்படின்னு அவர் இன்டர்வியூல சொல்றது தப்புன்னு நீங்க சொல்றது தப்பு கிடையாது. சி, தப்பு கிடையாதுன்னு சொல்ல முடியாது, கிடையாது.
தப்பு கிடையாது. என்ன தப்பு கிடையாது? சென்சர்னு சொன்னதா இந்த ஜனநாயகன் பண்றதுக்கு வரணும் நம்ம.
ஆமா, ஜனநாயகனுக்கு வந்து இப்ப நேற்று நடந்த,
இல்ல எனக்கு புரியல, ஜனநாயகனுக்கு நீங்க சென்சர் போர்டுல சென்சர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப எனிமல் படத்துக்கு மட்டும் சென்சர் போர்டுல சென்சர் கொடுத்து ரிலீஸ் பண்ணிருக்கீங்க, அது எப்படி?
ஏன்னா அது வந்து வடக்கன் எடுத்தது அப்படின்னு நீங்க சொல்றது தப்பு.
எல்லாமே ஒண்ணு தானே, சென்ட்ரல் தானே சென்சர் போர்டு இது பண்ணுது.
ம். ஆமா,
அப்ப எனிமல் கொடுத்துருக்க கூடாது தானே. சரி கட் பண்ணும்.
அனிமல் கொடுத்துரு
இப்ப எனிமல் படத்துல சென்சர் போர்டுல கட் பண்ணணும்னா எனிமல் படத்தை கட் பண்ணணும் தானே, ஏன் கட் பண்ணல?
அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கேவலமான கேவ- கேவலமா நடந்துக்குதுன்னு நீங்க சொல்றது தப்பு.
அப்படிதான் நடந்துக்குது.
அப்படி சொல்லக்கூடாது. ஒரு ஒரு நாட்டோ நாட்டை பத்தி அப்படி பேசக்கூடாது.
நான் நாட்டை பத்தி பேசல, அந்த நாட்டுக்குள்ள இருக்க அந்த சென் அந்த சென்சர் போர்டு இருக்கவங்களை பத்தி தான் பேசுறேன் நான்.
அப்ப அந்த நாலு பேர் பார்த்து நாலு பேர் பதினாலு கட்டு சொல்லி அது ஓகேன்னு சொல்லி சர்டிஃபிகேட் தருவேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அதை தர மாட்டோம்னு சொல்றது தப்பு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு.
இல்ல இன்னொரு விஷயம் எனக்கு புரியல. ஆஹ் அதான் இல்ல இல்ல அதுதான் தப்பு. இன்னொரு விஷயம் என்னன்னா,
ரிவிஷன் கமிட்டி கொண்டு போற தப்புன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு.
அதான் கட் பண்ணி படத்தை கட் பண்ணி என்ன இருபத்தி நாலு கட்டா பதினாலு கட் பண்ண சொல்றீங்க ஜனநாயகனுக்கு.
பதினாலு. ம்.
கட் பண்ணிட்டு என்ன இருக்கு திருப்பி படத்தை கேட்கறீங்க? நீங்க தான் கட் பண்ண சொன்னா அப்புறம் ரிலீஸ் பண்ண இந்த நேரத்துக்கு திருப்பி எதுக்கு ரீசெக் பண்ண கேக்குறீங்க?
அப்ப எப்படி நீங்க சொன்னங்க ரிலீஸ் பண்ணுவீங்க?
சோனங்கி ரிலீஸ் பண்ணா அப்ப அவங்கள பார்த்தா அவங்க பயப்படுறாங்களா?
பயப்படுறாங்கன்னு சொல்ல முடியாது தானே.
அப்ப
இப்ப என்ன என்ன பயப்படுறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
அப்பயே படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியது தானே?
என்ன பயப்படுறதுக்கு கேசரி படத்தை பார்த்து பயப்படுறதுக்கு என்ன இருக்கு?
அதைத்தான் நானும் கேட்கறேன். கேசரி படத்தை பார்த்து பயப்பட ஒண்ணு தான் ஜனநாயகன் ரிலீஸ் பண்ணிருக்கணும் தானே.
ஏன்னா நீங்க கே படத்துக்கு பேரும் கேசரின்னு வச்சிருக்கோம்.
அப்ப விஜய் நடிக்க விடாம பக இவரு பாலையாவே நடிக்க வச்சிருக்கணுமா?
பகவந்த் கேசரிங்கிறதுக்கு இப்ப இதெல்லாம் இதுக்கு வேற என்ன சொல்லுவோம், பகவதி கேசரின்னு கூட வச்சிருக்கலாம்.
பகவதி கேசரி.
ஆ, நீங்க பகவதி கேசரின்னு வச்சிருந்தீங்கன்னா கேசரி தான் அப்படிங்கிறதுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
அப்ப அப்ப பயந்துட்டாங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லாம சொல்றீங்க, அப்படித்தானே?
இப்போ பாலையா பயப்படுறாரோ?
பாலையா ஏன் பயப்படுறாரு?
அப்புறம் ஏன் இதுக்குள்ள இருக்கிறீங்க
இப்ப அவருக்கு எதுக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல தானே? அந்த மாதிரி தான் இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது வந்து சென்சார் போர்டுக்குள்ள வர்றது.
எப்படி சம்பந்தம் இல்லைன்னு சொல்லு. நான் சென்சர் போர்டுல உள்ளவங்க சொல்றேன் நானு.
சென்சார் போர்டு வேற, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேற, ஆஹ் மாநில அரசு வேற,
ம். எல்லாம் வேறதான்.
இங்க எல்லாம் வேற.
டேய், இல்ல நான் சென்ட் நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்ல நானு. நான் சென்சர் போர்டுல இருக்கவங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன் நானு.
ஓ
அவ- அவங்களுக்கு எனக்கு என்ன பாக்க நான் அதுல நான் எதை சொல்லல.
சரி சரி. நான் நினைச்சேன் நீங்க சொல்றது வந்து இந்த பெஞ்ச் இது நடந்துச்சுல்ல, கோர்ட் பெஞ்ச் கோர்ட்னா பெஞ்ச்ன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னா மூணு பேர் கொண்ட குழு நீதிபதிகள், அவங்க வந்து தீர்ப்பு சொல்லாம லேட் பண்ணது தப்புன்னு அவங்கள நீ சொன்ன மாதிரி நான் நினைச்சேன்.
அவங்க லேட் பண்ணிட்டாங்களா அப்ப?
இல்ல, அது வந்து ஆர்கியூமெண்ட்னு சொல்லி அறவர் கொடுத்ததுக்கு இவங்க அரை நாளா பேசிட்டாங்க.
எல்லாம் சன் நியூஸ் வாங்கி இருப்பாங்களா இருக்கும். என்ன பண்ண,
அப்ப ஆக இப்ப இதுல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா,
ஏன் இப்ப நியூஸ் கூட நம்ப இல்லாம இருக்குது? அவங்களே போய் போய் தானே போடுறாங்க.
ம், இப்ப இதுல வந்து முடிவா என்ன சொல்ல வரோம்னா, பஸ்ஸுல சீட்டு கொடுக்கறதுல ஆரம்பிச்சு
எப்ப படம் ரிலீஸ் பண்ணுவீங்க? எப்ப படம் ரிலீஸ் பண்ணுவீங்க?
கபால மலையில கபானா உடைச்சதுல ஆரம்பிச்சது.
அதான் எப்ப படம் ரிலீஸ் பண்ணுவீங்க?
ம். இப்ப நாங்க கபால மலையில கபானா உடைச்சதுக்கான காரணமே ஜனநாயகம் ரிலீஸ் பண்ணாத இல்லையா?
ஜனநாயகன் இது அதான் ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க.
ம். அது
தேர்தலுக்கு முன்னுக்கு வந்தா தளபதி படம், தேர்தலுக்கு அப்புறம் வந்தா தமிழக முல் முதலமைச்சர் படம்னு போட்டிருந்தாங்க.
அதுதான் இப்ப கபால மலையில கபானா உடைச்சதுக்கும் காரணம் அதுதான், படம் ரிலீஸ் பண்ணல.
ஆஹ் படம் ரிலீஸ் பண்ணல. ரைட்.
அப்படி ரிலீஸ் பண்ணி இருந்திருந்தா இந்நேரம் ட்ரெயினை கூட போட்டிருப்பாங்க.
ஆமா, ஸ்ரீலங்கா ட்ரெயின் வரல.
ஆமா, ட்ரெயின் ஓடல. ஏன் காரணம் என்னது?
ஸ்ட்ரைக்கு. படம் ரிலீஸ் பண்றதுங்க.
படம் ரிலீஸ் பண்ணல. படம் ரிலீஸ் பண்ணியிருந்தா இந்நேரம் போட்டிருப்பாங்க.
ஆ ஆமா, நாங்க ஸ்ரீலங்கா கவர்மெண்டே சொல்லுது, படம் ரிலீஸ் பண்ணாதான் ஜனநாயகம், சீ, ஜனநாயகம் படம் ரிலீஸ் பண்ணாதான் ட்ரெயின் போடுவோம் அப்படின்னு.
ம். ம். ட்ரெயின் போடுவோம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எது இது வந்து
அவ ஸ்ரீலங்கா மக்களே வந்து இந்த ஒரு படத்தினால படத்தை ரிலீஸ் பண்ண விடாம வச்சு நீங்க ஸ்ட்ரைக் பண்ணி பாதிப்படைய வைக்கிறீங்க.
ம். இது வந்து எங்களோட ரிலையன்ஸ் சோர்ஸ்ல இருந்து வர்ற தகவல்.
ம். என்னென்னலாம் சொல்றாங்க,
ம்.
சொல்லுவோம் சொல்லி விடுவோம் சன் நியூஸ் மாதிரி.
இப்ப அ- அடுத்து வந்து மத்திய மாகாணத்துல தான் அடுத்து போட்டியிட இருக்கிறாருங்கிறது ஒரு தகவல். அது ஆதவ் அர்ஜுனா வந்து மத்திய மாகாணத்திலையும் புஸ்ஸி ஆனந்த் வந்து மேல் மாகாணத்திலையும் போட்டியிட போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு.
மத்தி அப்ப இங்க இருக்கவங்களாம்
இங்க இருக்கிறவங்க எல்லாம் அங்க வந்து ஊபிலையும் ஏபிலையும் போட்டியிடுவாங்க அப்படின்னு
ஊபில ஏபில என்ன ஒரு கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறீங்க?
போட்டியிடுவாங்கன்னு சொல்றாங்க. இது வந்து நாங்களா சொல்றது கிடையாது, வட்டாரத்துல இருந்து சொல்லப்பட்ட தகவலை தவிர இது நம்ம விருப்பத்துக்கு அப்படி நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் பேச முடியாதுல்ல.
இதெல்லாம் வந்து நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து கிடைக்கப்பட்ட தகவல்கள். ஆஹ் ஆமா,
ஒரு ஒரு நியாயம் இருக்கு தானே. இப்ப நம்ம சும்மா ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டு இருக்கலாம் முடியாது. இப்ப இங்க வந்து நான் தான் எங்கனாலதான் இங்க எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சத்தமா பேசுறதுனால அதுதான் உண்மைன்னு நம்புற மாதிரி நீங்க நினைச்சுக்க வேண்டியது.
சத்தமா பேசினா இப்ப உண்மை தானே. பொய்ய சத்தமா பேசினா உண்மையாயிரும், உண்மையை மெதுவா பேசினா பொய்யாயிரும்.
அதுவே வந்து அதுவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு முன்னுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுது.
அப்பெல்லாம் போனா சுட்டு போடுவாங்க.
ஆயிரத்தி எட்நூத்தி இருபதா இருபதுன்னா எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல யாருனால என்ன நடந்துச்சுன்னு நீங்க அதை பார்த்தீங்கன்னா அதனால பிரச்சனை வருது.
அப்பெல்லாம் கேட்டீங்கன்னா கேள்வி எல்லாம் கிடையாது, கேட்ட உடனே சுட்டுருவாங்க.
அப்படி வந்து நீங்க யாரையும் எடுத்த வாக்குல நீங்க விமர்சனம் முடியும் பண்ண முடியாதுல்ல.
யாரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஐயா யாரே பண்ணிக்கிறத மறந்துட்டேனே நானு.
ஆமா, இப்ப இது வந்து என்னன்னா இதெல்லாம் நாங்களாம் சொல்றதும் கிடையாது,
இல்ல நம்ம தகுந்த வட்டாரத்துல இருந்து கிடைக்கப்பட்ட தகவல்கள் மட்டுமே.
தகவல் தானே தவிர வேற.
அவங்க தகவல் சொல்றாங்க, நாங்க தகவல்ல வந்து பரிமாறுறோம், அவ்வளவுதான்.
ஆமா, நாங்க வந்து இப்ப இங்கேயும் சொல்லிட்டு சொல்ற மாதிரி தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்னு நாங்க சொல்றோம் அப்படிங்கிறதுக்காக நீங்க தீர்மானிக்க முடியாது.
எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஜனா ஏன்னு அவங்க ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க.
ஜனநாயகன் ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் தீர்வு.
ஆஹ்
இதுவே நீங்க வந்து திரௌபதி டூவை வந்து நீங்க தப்பா பேசுறீங்க அப்படிங்கிற காரணம் என்னது, நீங்க ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல அப்படிங்கிற ஒரு வன்மத்துல பேசுற விஷயம்
அதனாலதான் பராசக்தி ஃபிளாப் ஆயிடுச்சு.
அப்படின்னு சொல்லுவாங்க.
பொங்கலுக்கான படமே இல்லாத ஒரு படத்தை எதுக்கு பராசக்தி கொண்டு வந்து பொங்கல் ரிலீஸ் பண்ணாங்க?
ஆனா அது தமிழர்கள் சம்பந்தமா பேசின படம்னு ஒன்று இருக்குல்ல, ஏன்னா அதுல வந்து பொய்ய சொல்லிட்டாங்கன்னு இருக்கு.
அப்ப ஏன் ஃபிளாப் ஆயிடுச்சு? படம் தமிழரை பத்தி படம் எடுக்க சொன்னா லவ் படமா எடுத்து வச்சிருக்காங்க.
அப்படி ஏன் தமிழ்ல காதல் இல்லையா? தமிழன் காதலிக்க கூடாதா?
காதலிக்க கூடாது, போராடுறவன் காதலிக்க கூடாது.
தமிழன் ஒரு தெலுங்கு பிள்ளைய காதலிக்க கூடாதா?
இல்ல தெலுங்கு பிள்ளைய காதலிக்கிறான், நல்லா இருக்கு.
ஏன் கூடாதா? தெலுங்கு பிள்ளைகிட்ட இருந்து ஹிந்தி கத்துக்க கூடாதா? ஏன் தெலுங்கு பிள்ளைகிட்ட இருந்து ஏன் தெலுங்கு கத்துக்க கூடாதான்னு கேட்கலாம். ஆனா தெலுங்கு பிள்ளைகிட்ட இருந்து ஏன் ஹிந்தி கத்துக்க கூடாதான்னு போது அந்த தெலுங்கு பிள்ளைக்கு ஹிந்தி தெரியணுங்கிறது உங்களுக்கு தெரியாது.
ஹிந்தி கத்துக்க தெரிஞ்ச அந்த பிள்ளைக்கு தமிழ் கத்துக்க தெரிஞ்சுச்சா?
தெரிஞ்சு
தெரிஞ்சு. அந்த படத்தை சொல்லு, நான் பொதுவா சொல்றேன்.
ஆஹ் பொதுவா வந்து அந்த பிள்ளைங்க ஹிந்தி தமிழ் பேசுதுங்க, சும்மா கியூட்டா இருக்கும் பேசுறதுக்கு, அப்படியே காதில் வந்து தேன் வந்து பாயும்.
உம் இப்ப எதுக்கு அந்த அந்த பிள்ளைகளை நீங்களை பாராட்டி கொண்டிருக்கிறீர்கள்?
ஏன்னா இப்படித்தான் இப்ப வடக்கு அந்த வடக்கு நண்பர் நண்பிகளை பார்க்கும்போது இல்ல அப்படி இருக்காது, ஒரு சொல்ல முடியாது அந்த உணர்வை.
எரிச்சலா இருக்குமா? அப்ப இப்பதான் பார்க்கும்போது நல்லா இருக்குங்கிறீங்களா, நல்லா இல்ல இருக்காதுங்கிறீங்களா?
இருக்கும், அருமையா இருக்கும்.
இப்போ வடக்க பார்த்தா மட்டும் தான் அருமையா இருக்கும், இப்ப தெற்க பார்த்தா அருமையா இருக்காதோ?
வந்து அருமையா இருக்கும்.
ஆஹ்
ஆனா வந்து நான் சொல்றது எப்படின்னா, இப்ப கேரளாவுல உள்ளவங்களை பார்க்கும்போது அந்த ஒரு ஒரு அழகு இருக்கு இல்லையா, அந்த அந்த இது வந்து இப்ப தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது.
அது ஒரு மாதிரி இருக்கும், அது இல்ல இருக்காது. இல்ல தானே,
அதே மாதிரி இப்ப நம்ம நாட்டுலயும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
நம்ம நாட்டுல இல்லத்தான், என்ன இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆஹ் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கதான் இருக்கிறோம், வேற வழி இல்லைங்கிற சூழ்நிலை வந்துருது.
நாளை பின்ன இவங்களை தான் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைங்கிறதுனால
ஆஹ் நாளை பின்ன இந்த முகங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு, சுத்திக்கிட்டு இருக்கோம்.
அதனால பொய்களை சொல்லி சுத்தி இருப்போம், வேற ஒண்ணும் இல்ல.
இப்படின்லாம் நம்ம சொல்லி ஒருத்தரை மட்டம் தட்டுறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க.
அதுதான் கிடையாது.
இங்க இருக்கிறவங்க மாதிரி எங்கேயுமே வர மாட்டாங்க.
ஆமா, எல்லாத்துலயும்
ஏன்னா இங்கதான் இருக்காங்க.
அவங்க வரமாட்டாங்க தான். அவங்க இதான் எதுக்குமே வரமாட்டாங்க,
எங்கேயும் வரமாட்டாங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனைனாலும் வரமாட்டாங்க, கழட்டி விட்டு போயிடுவாங்க.
வரமாட்டாங்க.
டக்குன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் போறேன் அங்க எனக்கு இது இது நடந்துருச்சு, அதனால நான் இந்த நான் நாட்டை விட்டே போறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவனுக்கு ஆப்பு வச்சு விட்டுருந்தாங்க.
இது நான் கேட்டேன் எப்பயும். அது எப்படின்னா முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்கிறது, எப்படா கெப்பு கிடைக்கும் சண்டை வரும்னு பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது. இதுதான் சான்ஸ்னா அந்த டைம் இதை சொல்லிவிட்டு கிளம்பிடுறது.
அப்படி செய்யாதீங்க அப்படின்னு நாங்க சொல்ல முடியாது.
ஏன்னா அவங்க செஞ்சுட்டாங்க.
பாவம் அவன் அந்த இந்த அங்கதான் இருக்கிறான். நான் இந்த இந்த பக்கம் இல்லை, இப்ப நாங்க வந்த பக்கம் தான் இருக்கான்
இந்த பக்கம் வந்த பக்கம்
அப்படின்னா அவனை சொல்ல முடியாது. இப்ப என்னதான் சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? இப்பதான் ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷன்ட்ட வந்திருக்கிறோம்.
இதுல இப்படி ஏறி அப்படி போகுமா?
ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இங்கிட்டு அப்படியே நீங்க பாத்தீங்க அப்படின்னா நோர்வூட் பிரதேச சபையை இங்க கொண்டு வந்தது ஒரு பிரச்சனையா பேசப்படுது இல்லையா?
பிரச்சனையா பேசப்படல, அவங்களுக்கு இன்னும் நிரந்தர பில்டிங் இல்லையேன்னு இன்னும் அதுதான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ் அப்ப இது வந்து நிரந்தரமா கொடுத்துட்டாங்களா இல்லாட்டி தற்காலிகமானது தானே அது?
தற்காலிகமா தான் கொடுத்தாங்க, நிரந்தரமானு தெரியல. அதான் தற்காலிகமா கொடுத்தா அன்னைக்கு சொன்னாங்க நிரந்தரமா ஒரு பில்டிங் வேணும், நிரந்தரமா ஒரு பில்டிங் வேணும்னு.
ஆஹ் அப்ப நிரந்தரமா நோவுக்கு ஒரு பிரதேச சபைக்குன்னா அங்க பில்டிங் வந்துருச்சுன்னா இந்த பிரதேச சபை முழுக்க அங்க போயிடும்.
அதுக்குதான் இதை கொடுத்தாங்க. ஆமா,
அப்பெல்லாம் அங்க உள்ள மக்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை. அப்ப அவங்க வந்து ஹட்டன் வரைக்கும் வந்து
இது எட்டன் வர்றது லேஸ் தானே ப்ரோ, எல்லா இடத்துக்கும்.
நோவுக்கு நோவுல உள்ளவன் ஹட்டன் வர இல்லை, ஆனா நோடுக்கு போறது கஷ்டம்.
எனக்கு லேஸ் இல்ல, அதுக்கு சொன்னேன் நான்.
அவன் பிரச்சனையை பார்க்க கூடாது.
இந்த போட்டு உள்ளவங்களும் வருவாங்க தானே,
நோர்வூட் பிரதேச சபைக்கு இங்க உள்ள வேண்டாம் வரப்போனா சம்மந்தமே இல்லாம
வரமாட்டாங்களோ? நான் வருவேன் இல்ல, எனக்கு தேவையில்லை, அவ்வளவுதான் போயிடல அதுல.
அவனுக்கு வந்து அவன் ஏரியாவுல பிரதேச சபை இருக்கு.
சரி உடங்க உடங்க என்ன பண்ண?
இங்கிட்டு வாங்க. அப்ப அவர் முறைப்பா, முறைக்கிறார். அவர் முறைக்கலையா?
ஹட்டன் ஒரு ஹட்டன் ஒரு சிட்டி தானே. ஸோ அந்த சிட்டி வைப்பு சும்மாவே இல்லை. இப்போ நிறைய க்ரௌட்லாம் இருந்துச்சுன்னா அந்த சிட்டி வைப் வரும்ல.
அதுதான் சிட்டி வைப் இருக்கும். இப்போ வர்றவன் என்ன செய்யணும்னா பஸ்ஸுக்கு நின்று அல்லோலப்பட்டு வந்து நிக்கணும்னு சொல்றியா?
அங்க போனாலும் இப்ப இதுக்கு முன்னுக்கு போனப்பயும் அப்படித்தானே ப்ரோ. இப்போ நோவுட்ல இருந்தப்பயும் அதே சீன் தான், பஸ்ஸுக்கு நின்று பஸ்ஸு தான் போகணும். அங்கிட்டு உள்ளவங்களும் அப்படித்தான் வரணும், இங்கிட்டு உள்ளவங்களும் அது வந்து எப்படின்னா இது சரி பரவாயில்ல, இங்க நேரா வந்துடலாம் வச்சுங்களேன். அதுக்கெல்லாம் நாங்க போனா ஒரு ரெண்டு பஸ் மாறி போகணும். அங்கிட்டு இருந்து வரவங்களும் அப்படித்தான். அப்படி கொஞ்சம் சில சிக்கல்கள் இருந்துச்சு. இப்ப இந்த ஆள்னா டேரக்டா ஒரு பஸ் தானே, எட்டன் பஸ் பன்னிரெண்டு மணி வந்துடலாம்.
சரி சரி, நியாயமா. சரி.
அந்த வகையில இது ஒரு கொஞ்சம் நல்லதுதான். நோ டவுன்ல இல்ல தானே அப்ப இருந்தப்ப, இது டவுன்ல இருந்தா பரவாயில்லையே.
அப்ப எங்க இருந்துச்சு?
இது வந்து கி- கிளங்கன் இருந்துச்சுல, கிளங்கனுக்கு கொஞ்சம் முன்னுக்கு இருந்துச்சு பிரதேச சபை.
ஓகே.
சிலருக்கு வந்து இடம் தெரியாம பிரதேச சபை தாண்டி போய் இறங்கிட்டு அங்கிருந்து நடந்து வருவாங்க. நான் தான் நடந்து வந்தேன், வேற யாரும் இல்ல.
அப்ப எவனோ வாங்கின மாதிரி நீ சொல்றது.
இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நான் ஒருத்தன் மட்டும் கிடையாது, என்ன மாதிரி நிறைய பேர் அதை அனுபவிச்சிருக்காங்க.
வாங்குனது நீ
அதுவும் இல்லாம அங்க லைன்ல நிக்கும் போது தெரியாதா, பக்கத்துல கடைகள் எதுவும் கிடையாது.
தெரியாது.
இந்த லைன்னா கால காலைல இருந்து ஒரு அஞ்சு மணி நிக்கணும், ஒரு வேலைன்னா அப்படிதான் நிக்கணும்.
இப்ப இங்க வந்தா என்ன செய்யலாம், முன்னுக்கு ஃபுட் சிட்டி இதெல்லாம் இருக்கு. கையில கொண்டு வர்ற காசு சின்ன பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து அவங்க அழுகுற அழுகுல ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து கடைசியா பஸ்ஸுக்கு போறதுக்கு காசு இல்லைன்னு கழுவணும்.
அப்படிலாம் சின்ன பிள்ளைங்களை கூட்டு வரக்கூடாது. சின்ன பிள்ளைங்களை கூட்டு வந்து பிள்ளை இந்த வேலைக்கு வேலைக்கு நிற்க கூடாது. ஏன்னா என்ன டைம் சொல்ல இயலாது இல்ல, சில நேரம் டக்குன்னு முடிஞ்சிடும், சில நேரம் டைம் ஆகும். நான் ஒரு தடவை பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்கும்போது நான் காலையில ஒரு எட்டு மணிக்கு வந்தேன்னா அன்னைக்கு ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு தான் போனேன். அதே மாதிரி இன்னொரு ஆறு ஏழு மாசம் கழிச்சு திருப்பி இன்னொரு தடவை எடுக்க வந்தப்ப ஒரு ரெண்டு வாரம் முடிச்சுட்டு இருப்பேன். சரி, சில அது காலம் வந்து நம்ம சொல்ல இயலாது. சில நேரம் கூடலாம், அப்படி சில நேரம் கூடலாம், சில நேரம் குறைவாகவும் இருக்கலாம்.
காலம் பொன்னானது. இதுல ஏறி போயிருவோமா? சரி, நியாயமான பேச்சு. இப்ப கடைசியா நாங்க வந்து விட்டது எங்க அப்படின்னா,
இப்ப இதுல ஏறி இப்படி எங்க போயிட்டு இப்ப ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போகணும்.
ஏன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே போகலாம்.
அவங்க வெளியே போவோம்.
இப்ப இதுல என்னன்னா, வாவாத்தியாரை ஏன் நீங்க கண்டுக்கல? இவ்வளவு பேசுனீங்களே, வாவாத்தியாரை பத்தி நீங்க ஏன் கண்டுக்கல?
பாபா திறந்த படம் வந்துச்சுன்னா அந்த படம் வந்து என்னன்னா என்னன்னா நானும் படம் பார்க்கலையே.
எம்ஜிஆருக்கு என்ன சொல்றது, அது எம்ஜிஆருக்கு ட்ரிபியூட் அது
ட்ரிபியூட்டா அப்படிலாம் படம் வரல. எம்ஜிஆருங்கிற கேரக்டரை வச்சு ஒரு படத்தை எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். மல்டிபிள் டிசார்டரை வச்சு
அவருக்கும்.
அதுதான் படமே.
ஆ அப்ப நீங்க அங்க போறீங்க, இதுல ஏற இல்லைல்ல?
எப்படி யார் ஏறுறது இல்ல, இப்படி ஒரு இடம் இருக்கோ, ஏறுங்க.
இப்ப அவங்க போகும்போது ஏன் வீடியோ பண்றாங்க கேட்பாங்களா?
அதெல்லாம் எங்க மாட்டாங்க. முதல்ல நீங்க ஏறுங்க. ஸோ முதல்ல அவர் ஏறிட்டாரு, இந்தாங்க இதை பிடிங்க, நான் வரணும்ல மேல.
காத்து புழுதி பறக்க.
ஸோ நாங்கள் வந்து கீழே இருந்து மேலே ஏறிட்டோம். வாங்க போ.
வாவாத்தியார் படத்தை பத்தி நாங்க கண்டுக்கல அப்படின்னு நான் சொல்ல வரல.
ம்
வாவாத்தியார் படத்தை யாருமே கண்டுக்கலன்னு சொல்லல.
யாருமே கண்டுக்கல தான். படம் வந்து எப்படின்னா வச்சாங்க, பராசக்தி மேல இங்க வந்து எல்லாரும் தீய சக்தின்னு ஆண்ல இருந்தாங்களா, சரி வா வாத்தியார் படம் தானே, அதை வச்சு பராசக்தி அடிச்சுலாம் தான் பிளான் பண்ணாங்க. இவங்க வா வாத்தியார் பார்க்க போனா இது வா வாத்தியார் அவங்களே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி தெரியுமா?
யாரு வாவாத்தியார் டீமேவா?
இல்ல இல்ல, இப்ப வா வாத்தியார் சப்போர்ட் பண்ணிட்டு போனாங்கல்ல, பராசக்தி அடிக்கிற வா வாத்தியார் தான் சப்போர்ட் பண்ண போறோன்னு அவங்களே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வா வாத்தியாருக்கு. எங்க அண்ணனுக்கு ஒண்ணா எங்க அண்ணனே அடிப்பாங்க அந்த மாதிரி அடிச்சு விட்டாங்க.
அந்த மாதிரி எங்க அண்ணனே அடிப்பண்டா அப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்டாங்க.
அதுக்கப்புறம் மனம் உடைந்த சமயத்துல தான் ஆஹ் அதே மாதிரிதான் மன
இப்ப அந்த கெம்பாவுக்கு அஜித்தை போட்டு அடிக்கிறாங்க. தலை தலை வந்து தப்பு பண்ணாரு அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க?
அதான்
ஏன் அங்க போனீங்க?
இருங்க, அந்த மனம் உடைந்த சமயத்துல தான் இந்த படம் வந்துச்சு, ஜீவாவோட ட்ரிபிள் வந்து எல்லாருடைய மனதுகளையும் குளிர வைக்குது.
இந்த படம் ஆ
ஆனா பொங்கல் செலிப்ரேஷன் படம்னா அதுதான் படம், அதான் உண்மையான பொங்கல் செலிப்ரேஷன் படம்.
புரியுது. இது ரொம்ப
நான் சை மட்டுங்க கை கை போகுது இல்ல, எவ்வளவு நேரம் பிடிச்சிட்டே வருவேன். பிரேம்ல அப்படிதான் சின்ன சின்ன சிக்கல்லாம் வரும்.
இப்ப அத நீங்க சொல்றது இப்ப பொங்கல் வின்னர் ட்ரிபிள் டின்னு அறிவிச்சிடலாமா?
ட்ரிபிள் டி நல்லா இருக்கு, அறிவிச்சிடலாம் அறிவிச்சிடலாம். சொன்னாலும் சொல்லாட்டதுன்னு அதுதான் ரெட்டி
தலைவர் தம்பி தலைமையில் அதுதான் பொங்கல் வின்னராக. நம்ம பெரிய இல்ல, நம்ம அறிவிச்சோன்னே இந்த படத்துக்கு வந்து ஆஸ்கார் கொடுத்துருவாங்க.
அறிவிக்காமலே அதை அறிவிச்சிட்டா என்ன.
இல்ல அதான் முடிஞ்ச பிறகு கடைசியா சொல்றேன் தெரியுமா?
நம்ம ஒரு மலுமட்ட முட்டாது.
இப்படியே நீட்டிட்டே போகணுமா, கட் பண்ண விடாமா?
ஏன் இவ்வளவுதானே, இதுக்கு மேல அதாவது நான் தொடர்ச்சியாக சில நல்ல தகவல்கள்
வழங்குவதற்காக தயாராகி
ஆக ஆக சுடலை கூறுவது என்னவென்றால், ஜனநாயகன் படத்தை எப்ப ரிலீஸ் பண்றேன்?
அவ்வளவுதான் வீடியோ முடிச்சு. படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா?
நான் உதயநிதியோட போயிட்டு படம் பார்க்கணும், வைரல் ஆகி நான் அடி வாங்கணும் அப்படின்னு.
உ- உதயநிதியோட போயிட்டு படம் பார்க்கணுமா?
ஆஹ்
உதயநிதியோட போயிட்டு ஜனநாயகன் படம் பார்க்க போறீங்களா?
ஆஹ்
அவன் படம் நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லுவா வெளியே.
ஆஹ்
அவன் படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு போய் சொல்லுவா.
அப்படி சொல்ல மாட்டாங்க.
அப்ப
அது படம் நல்லா இருக்குதா சொல்லுவாங்க.
சொல்லிதான் ஆகணும், இல்லாட்டி தான் வஞ்சகத்தை சொல்றேன்னு சொல்றாங்க.
நல்லா இல்லாட்டி நல்லா இருக்கும் பாயிரம்.
நல்லா இல்லாட்டி நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப சொல்லுவாங்க. சில சமயம் அவங்களுக்கு சப்போர்ட் வேண்டும் என்றால் நல்லா இல்லாத படத்தையும் நல்லா இருக்கு என்று சொல்லுவார்கள். அப்படி நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன.
ஆக நாங்கள் இத்துடன் இந்த காணொலியை
விளையாட்டு செய்தியை முடித்துக் கொள்கிறோம். சோ அவ்வளவுதான், வீடியோ முடிச்சு.
அந்த ஒளியை காணோம் பேச்சு.